வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
போர்க்குற்றங்களை அனைத்துலக நீதிமன்றத்தில் நிறுத்த முன்னிற்போம் என்கிறது தொழிற்கட்சி. பொறுப்புக்கூறலுக்கான வாக்குறுதியை ஸ்ரீலங்கா நிறைவேற்றாமை குறித்தும் விமர்சனம். திருமலை வெருகலில் சமூக செயற்பாட்டாளர்களை அச்சுறுத்திய ஸ்ரீலங்கா காவல்துறை இரவில் வீடு வீடாக சென்று கைது செய்வோம் எனவும் அராஜகம். மே 18 தமிழ் தேசிய துக்க தினமாக கடைபிடிக்குமாறு கோரும் அகத்தியர் அடிகளார் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் பங்கேற்குமாறும் அழைப்பு. உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவிற்கு வாக்களிக்காத இளைஞர் மீது தாக்குதல். ஜூன் 4க்கு பின்னர் மோடி பிரதமராக இருக்க மாட்டார் என ராகுல் தெரிவிப்பு. ரஷ்ய ஆதரவு சிலோவாக்கிய பிரதமர் மீது துப்பாக்கிச் சூடு. அரச கொள்கையை எதிர்த்த எழுத்தாளர் கைது.
இனி விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவின் போர்க்குற்றவாளிகளை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றில் முன்னிறுத்துவதற்கான பற்றுறுதியை வெளிப்படுத்தியுள்ள பிரித்தானியாவின் தொழிற்கட்சி ஈழத்தீவில் tamil மக்கள் எதிர்கொண்ட கொடூர குற்றங்களுக்கு பொறுப்பு கூறும் வகையில் அனைத்துலக சமூகத்திற்கு வழங்கிய வாக்குறுதிகளை ஸ்ரீலங்கா நிறைவேற்ற தவறியதாகவும் விமர்சித்துள்ளது. பிரித்தானியாவில் இந்த ஆண்டு நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் பொதுத் தேர்தலில் தொழிற்கட்சியை வெற்றி பெறும் என கணிக்கப்பட்டுள்ள நிலையில் தொழிற்கட்சியின் தலைவர் சர் கியர் ஸ்டார்மெரின் பொறுப்புக்கூறல் தொடர்பான இந்த உறுதிமொழியானது முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகின்றது.
முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலையை நினைவு கூறும் நிகழ்வு பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் தொழிற்கட்சிக்கு ஆதரவான தமிழர்களின் ஏற்பாட்டில் நேற்று மாலை நடைபெற்றது. பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் தொழிற்கட்சியின் தவிசாளரும் பெண்கள் மற்றும் சமத்துவத்திற்கான நிழல் துணை அமைச்சருமான அனலிஸ் டொஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஈழத்தீவில் இடம்பெற்ற யுத்தத்தின் இறுதி கட்டங்களில் படுகொலை செய்யப்பட்டு கொடூரமான அனைத்துலக குற்றங்களுக்கு ஆளாக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான தமிழர்களை நினைவில் நிறுத்தி அவர்களுக்கு மதிப்பளிக்கும் வகையில் துயர் தோய்ந்த செய்தியை தொழிற்கட்சி தலைவர் சேர் கே ஸ்டாமர் வெளியிட்டுள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கான நாளுக்காக மட்டுமன்றி அவசரமாக நீதி கிட்ட வேண்டியதை நினைவூட்டும் வகையிலும் அவர் இந்த செய்தியை வழங்கியுள்ளார். யுத்தத்தின் போது இழைக்கப்பட்ட கொடூரங்கள் மறக்கப்பட முடியாதவை என்பதையும் அடிக்கோடிட்டு காட்டிய சேர் கே ஸ்டாமர் தமிழர்களுக்கு எதிரான கொடூரமான அனைத்துலக குற்றங்களை புரிந்தவர்களை நீதியின் முன் நிறுத்துவதன் மூலமே மடிந்த மக்களை நினைவேந்தி மதிப்பளிக்க முடியும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஸ்ரீலங்கா அரசு கடந்த கால அநீதிகளுக்கு பரிகாரம் அளிக்கும் காத்திரமான நடவடிக்கைகளை எடுக்க தவறியமையும் தனது கடும் தொனியில் தொழிற்கட்சி தலைவர் விமர்சித்துள்ளார். தமிழ் மக்களுக்கு எதிரான அனைத்துலக குற்றங்களை புரிந்தவர்களை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கைகளை பிரித்தானிய அரசாங்கம் முன்னிறுத்தி செயற்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தமிழ் மக்களின் உரிமைகள் மதிக்கப்பட்டு பாதுகாக்கப்படுவதன் அவசியத்தையும் நினைவூட்டிய தொழிற்கட்சி தலைவர் ஈழத்தீவில் நிரந்தரமான சமாதானமும் நல்லிணக்கமும் தமிழ் மக்களுக்கு பரிபூரணமான அரசியல் தீர்வும் ஏற்படுத்துவதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார்.
தமிழின படுகொலை வாரத்தின் 5வது நாளான இன்று உணர்வெழுச்சியுடன் tamilar தாயக பகுதிகளில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. இதன்போது தமிழினத்திற்கு இழைக்கப்பட்ட கொடுமையான வலிகளை எதிர்கால சந்ததியினருக்கு எடுத்துச் செல்லும் நோக்கில் எதிர்வரும் மே 18ஆம் திகதி அனைவரும் தடைகளை தாண்டி முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தை உணர்வெழுச்சியுடன் கடைபிடிக்க வேண்டும் என அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
2009ஆம் ஆண்டு tamil மக்கள் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்பட்ட தமிழின படுகொலை வாரம் மே 12 முதல் 18 வரை வடக்கு கிழக்கு உள்ளிட்ட tamilar வாழும் தேசமெங்கும் உணர்வு பூர்வமாக நினைவு கூறப்பட்டு வருகின்றது. உலகிற்கும் எதிர்கால சந்ததிக்கும் எடுத்துச் செல்லும் நோக்கில் தமிழின படுகொலை வாரத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படுகின்றன. அந்த வகையில் தமிழின படுகொலை வாரத்தின் 5வது நாளான இன்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், தாயக உறவுகள், நினைவேந்தல் குழு ஆகியன இணைந்து முள்ளிவாய்க்கால் மேற்கு பொதுச்சந்தை கட்டடத்திற்கு முன்பாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாட்டை முன்னெடுத்தனர்.
போராளிகளாக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, சிறுவர்களாக இருந்தாலும் சரி, வைத்தியசாலையாக இருந்தாலும் சரி, கொத்து குண்டுகளும் விமானங்களால் வேறு குண்டுகளும் அடிக்கப்பட்டு ஹெலிகாப்டர் குண்டுகள் போடப்பட்டு நாலு சுத்தும் இராணுவத்தாலும் கடற்படையினராலும் நெரிக்கப்பட்டு இனப்படுகொலை செய்த இந்த இடத்திலே வந்து வலி சுமந்த கதையோடு நாங்கள் இன்று இந்த கஞ்சிகளை நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் அன்று 2009ஆம் ஆண்டு எங்களுக்கு அந்த கஞ்சி என்றதுதான் எங்களோட உயிர் பிச்சை, எங்களோட உயிரை காத்தது இந்த கஞ்சி. ஒரு 100 கிராம் அரிசியில் வந்து கூடி நாங்கள் ஒரு 10 பேர் கஞ்சி காய்ச்சி குடித்த வரலாறு இந்த வரலாறு. இதிலே வந்து நானும் அதிலே ஒரு ஆளாக இருக்கிறபடியாக நான் இந்த கதையையும் அதில் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த சாட்சியங்களை அழிக்காமல் மீண்டும் நாங்கள் இந்த மே 18 முள்ளிவாய்க்காலை நினைவு கூறுகின்றோம். அதிலேயும் எந்த அச்சுறுத்தல் வந்தாலும் நீங்கள் மக்களாகிய நீங்கள் அதில் அணிதிரண்டு அவர்களை நினைவு கூறுறது எங்கென்ற கடமை. நினைவு கூறுறதுக்கு யாருமே தடை விதிக்க இயலாது. அதை பயப்படாமல் நாங்கள் நினைவு கூறி இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி எப்படி இருக்கின்றது, நாங்கள் எங்கள்ட பிள்ளைகளை எப்படி காப்பாற்றின, நாங்கள் இன்றைக்கு எங்களுக்கு ரோட்டு இருக்குது, கரண்ட் இருக்குது, வீடு இருக்குது, ஃபோன் இருக்குதுன்றதை நாங்கள் மறந்து நாங்கள் அன்று இருந்ததை இன்றைக்கு நினைவு கூற வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அதை தொடர்ச்சியாக எங்கள் சந்ததிகளுக்கும் எதிர்வரும் காலங்களிலே வந்து நான் இல்லாமல் போனாலும் என்னுடைய பிள்ளை இந்த வரலாறு சொல்ல வேண்டும் என்றதுக்காகத்தான் நான் இதை தொடர்ச்சியாக செய்கின்றேன்.
யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் கிளிநொச்சி அறிவியல் நகர் அமைந்துள்ள யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர்களும் இணைந்து முள்ளிவாய்க்கால் தினத்தை நினைவு கூறும் வகையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வழங்கி வைத்துள்ளனர். கிளிநொச்சி அறிவியல் நகர் பல்கலைக்கழக A9 வீதி சந்தியில் கஞ்சி வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதனின் ஏற்பாட்டில் மன்னார் நானாட்டான் பேருந்து நிலைய பகுதியில் இன்று முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் மற்றும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகம் இடம்பெற்றது. கடும் மழைக்கு மத்தியிலும் இன்றைய தினம் குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதன்போது முள்ளிவாய்க்கால் மண்ணில் உயிர் நீத்தவர்களை நினைவு கூர்ந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கி வைக்கப்பட்டது. குறித்த நினைவேந்தல் நிகழ்வில் மதத் தலைவர்கள், தமிழரசுக் கட்சியின் பிரதிநிதிகள் உள்ளடங்கலாக பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஏற்பாடு செய்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் ஊர்தி பவனி இன்றைய தினம் மன்னாரை சென்றடைந்துள்ளது. முள்ளிவாய்க்கால் மனித பேரவலத்தையும் தமிழின படுகொலையை நினைவூட்டும் வகையிலான ஊர்தி பவனிக்கு மன்னாரில் அதிகளவான மக்கள் அஞ்சலி செலுத்தியுள்ளனர்.
முள்ளிவாய்க்கால் நினைவு சுமந்த ஊர்தி பவனி நினைவு வார ஆரம்ப நாளன்று முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து ஆரம்பமாகியது. வடக்கில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் குறித்த நினைவேந்தல் ஊர்தி சென்று முள்ளிவாய்க்கால் வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் முள்ளிவாய்க்கால் வாரத்தின் 5வது நாளான இன்று நினைவேந்தல் ஊர்தி மன்னாரை சென்றடைந்துள்ளது. தமிழின படுகொலைக்கு நீதி கோரி இடம்பெற்று வரும் ஊர்தி பவனியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பிரதிநிதிகள் மற்றும் மக்கள் கலந்து கொண்டு மன்னார் மாவட்ட பேருந்து நிலையத்தில் மலர் தூவி தீபமேற்றி உணர்வு பூர்வமாக அஞ்சலி செலுத்தியுள்ளனர். மன்னாரை தொடர்ந்து குறித்த ஊர்தி பவனி இன்று மாலை வவுனியாவை சென்றடைந்து அங்கு மக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழர்களின் வலிகள் சுமந்த முள்ளிவாய்க்கால் தினமான எதிர்வரும் 18ஆம் தேதியை தமிழ் தேசிய துக்க தினமாக தமிழர் தாயகத்தில் கடைபிடிக்குமாறு ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பு வேண்டுகோள் விடுத்துள்ளது. தமிழர் கட்டமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தவத்திரு அகத்தியர் அடிகளார் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் 18ஆம் திகதியை தமிழ் தேசிய துக்க தினமாக அனுஷ்டிக்குமாறு ஏற்கனவே வடமாகாண சபை கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் இதனை உணர்வுபூர்வமாக தமிழர் தாயகமெங்கும் அனுஷ்டிக்குமாறு தமிழர் கட்டமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தவத்திரு அகத்தியர் அடிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். முள்ளிவாய்க்கால் சென்று நினைவேந்தலை முன்னெடுக்கக்கூடியவர்கள் வழமை போன்று முள்ளிவாய்க்கால் பொது கட்டமைப்பு ஒழுங்கு செய்த நிகழ்வுகளில் பங்கேற்குமாறு அவர் கோரியுள்ளார். அதே நேரம் அங்கு செல்ல முடியாதவர்கள் தங்கள் பிரதேச வழிபாட்டு தலங்களில் ஒன்று கூடி பிரார்த்தனைகளை மேற்கொள்ளுமாறும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அத்துடன் அனைத்து தமிழர் வணிக வளாகங்கள் மற்றும் பொது இடங்களில் கருப்பு கொடிகளை பறக்க விடுமாறும் கருப்பு பட்டிகளில் கடமைகளில் ஈடுபடுமாறும் அவர் கோரியுள்ளார். தெருக்கள் மற்றும் பொது இடங்களையும் வீட்டின் முன்னுள்ள வீதியோரங்களையும் துப்புரவு செய்வதுடன் அனைத்து கேளிக்கை நிகழ்வுகளையும் தவிர்த்து முள்ளிவாய்க்கால் கஞ்சியை ஒரு நேர உணவாக வேணும் உண்பதற்கு ஒவ்வொரு தமிழ் குடும்பமும் முன்வர வேண்டும் எனவும் தவத்திரு அகத்தியர் அடிகள் தெரிவித்துள்ளார். மேலதிக தனியார் கல்வி நடவடிக்கைகள் அனைத்தையும் எதிர்வரும் மே 18ஆம் தேதி முழுமையாக நிறுத்தி இளையோருக்கு தமிழர்களின் வலிகளின் ஆழத்தையும் சாத்வீகமாகவும் உணர்வுபூர்வமாகவும் வெளிப்படுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் பல்கலைக்கழக மாணவர்கள் ஏற்பாடு செய்துள்ள இந்த காலப்பகுதிக்கான இரத்த தான முகாம்களில் பங்கேற்குமாறும் வலி சுமந்த குடும்பங்களுக்கு மன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஆறுதல் அளிக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
திருகோணமலை வெருகல் பகுதியில் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி பரிமாறும் நிகழ்வை முன்னெடுக்க முயன்ற சமூக செயற்பாட்டாளர்களை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் இரவு வேளையில் வீடு வீடாக சென்று அச்சுறுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. தடையை மீறி நிகழ்வை முன்னெடுத்தால் கைது செய்யப்படுவீர்கள் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
முள்ளிவாய்க்கால் பகுதியில் அப்பாவி பொதுமக்கள் அனுபவித்த வலிகளை நினைவு கூறும் முகமாக முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி பரிமாறும் நிகழ்வை வெருகல் பகுதியில் சமூக செயற்பாட்டாளர்கள் சிலர் இன்றைய தினம் நடாத்த திட்டமிட்டிருந்ததாக தெரிய வருகின்றது. இந்த நிலையில் நேற்றைய தினமிரவு குறித்த சமூக செயற்பாட்டாளர்களின் வீடுகளுக்கு சென்ற ஈச்சிலம்பற்று காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி உட்பட காவல்துறை உத்தியோகத்தர்கள் குறித்த நபர்களிடம் தடையுத்தரவு பெறப்பட்டிருப்பதாக கூறி தடையுத்தரவை வழங்காமல் சம்பந்தப்பட்ட நபர்கள் உட்பட பலருடைய பெயர்களையும் வாசித்து காண்பித்ததாகவும் தெரிய வருகின்றது. குறித்த தடையை மீறி நிகழ்வை முன்னெடுப்பீர்களாக இருந்தால் கைது செய்யப்படுவீர்கள் எனவும் 6 மாதங்களுக்கு பிணை எடுக்க முடியாத அளவிற்கு வழக்கு பதிவு செய்யப்படும் எனவும் அச்சுறுத்தியதாகவும் தெரிய வருகின்றது. அத்துடன் கடந்த காலங்களில் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி பரிமாறும் நிகழ்வை தாங்கள் தடுக்கவில்லை எனவும் தற்போது அதனை தடுக்க வேண்டிய அழுத்தம் இருப்பதாகவும் அதற்கான சட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
தமிழ்நாட்டின் நாகப்பட்டினத்திற்கும் இலங்கையின் காங்கேசன் துறைக்கும் இடையில் மீள ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டிருந்த கப்பல் சேவையில் மீண்டும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த சேவையை முன்னெடுக்கும் தனியார் நிறுவனத்தின் முகாமைத்துவம் இந்த விடயத்தை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது.
மக்களிடையே போதிய வரவேற்பு இல்லாத காரணத்தினாலும் மழையுடனான வானிலையை காரணம் காட்டியும் நாகை காங்கேசன்துறை பயணிகள் கப்பல் சேவை கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 20ஆம் தேதியுடன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அந்தமானில் தயாரிக்கப்பட்ட சிவகங்கை என்ற கப்பல் மூலம் இந்த சேவையை மீண்டும் கடந்த 13ஆம் தேதி ஆரம்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. எனினும் சில சட்ட ரீதியான அனுமதிகள் மற்றும் கப்பல் அந்தமானில் இருந்து செல்வதில் ஏற்பட்ட தாமதம் ஆகியன காரணமாக இந்த சேவையின் மீள ஆரம்பமானது எதிர்வரும் 17ஆம் திகதிக்கு பிற்போடப்பட்டிருந்தது. இந்த பின்னணியில் இந்த சேவையானது மேலும் 2 நாட்களுக்கு தாமதப்படுத்தப்பட்டுள்ளதாக சேவையை முன்னெடுக்கும் தனியார் நிறுவனம் அறிவித்துள்ளது. அந்த வகையில் நாகை மற்றும் காங்கேசன்துறைக்கு இடையிலான கப்பல் சேவை எதிர்வரும் 19ஆம் திகதி மீள ஆரம்பிக்கப்படும் என உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் மருதங்கேணி பகுதியில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட பெண்ணின் கணவரை சந்தேகத்தின் பேரில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். சந்தேக நபரை இன்று கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் மருதங்கேணி காவல் பிரிவிற்குட்பட்ட உடுத்துறை வடக்கு தாளியடி பகுதியில் கடந்த 10ஆம் தேதி 3 பிள்ளைகளின் தாயான 44 வயதான பெண்ணொருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த பெண்ணின் கணவன் கடற்தொழிலுக்கு சென்றுவிட்டு மீண்டும் அதிகாலை வீடு திரும்பிய போது தனது மனைவி வீட்டின் கழிப்பறைக்கு முன்பாக சந்தேகத்திற்கிடமான முறையில் சடலமாக கிடந்துள்ளார் என காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்திருந்தார். எனினும் இந்த பெண் பாலியல் வன்கொடுமைக்குட்படுத்தப்பட்டு கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டமை பிரேத பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டது. இந்த நிலையில் கணவரின் முறைப்பாட்டினை அடுத்து காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். இந்த விசாரணைகளில் உயிரிழந்த பெண்ணுக்கும் அவரது கணவனுக்கும் அடிக்கடி முரண்பாடு ஏற்படுவதாக தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் காங்கேசன்துறை பிராந்திய குற்றத்தடுப்பு காவல்துறையினர் சந்தேகத்தின் அடிப்படையில் உயிரிழந்த பெண்ணின் கணவனை கைது செய்து மருதங்கேணி காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளனர். கைதான சந்தேக நபரை இன்று கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையிலான விவாதத்தை மக்கள் பார்க்கும் வகையில் அன்றைய தினம் பொது விடுமுறையாக அறிவிக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா சுற்றுலாத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இந்த பகிரங்க விவாதம் தொடர்பில் இதுவரை எந்தவொரு இறுதி தீர்மானமும் மேற்கொள்ளப்படாத பின்னணியிலேயே ஹரின் பெர்னாண்டோ இதனை தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுடன் பகிரங்க விவாதத்திற்கு வருமாறு தேசிய மக்கள் சக்தி அண்மையில் அழைப்பு விடுத்திருந்தது. இந்த விவாதத்திற்கு தயாராக இருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ள போதிலும் இந்த விவாதம் முன்னெடுக்கப்படும் திகதி தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை. எனினும் குறித்த பகிரங்க விவாதம் தொடர்பில் தற்போது இருதரப்பும் ஆர்வம் காட்டாத நிலை ஏற்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா சுற்றுலாத்துறை அமைச்சர் ஹெரின் பெர்னாண்டோ சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இரண்டு கட்சிகளினதும் தலைவர்களிடம் பகிரங்க விவாதத்தை நடத்துமாறு ஹெரின் பெர்னாண்டோ கூறியுள்ளார். இரண்டு கட்சி தலைவர்களும் இலங்கையை எவ்வாறு கட்டியெழுப்ப திட்டமிடுகிறார்கள் என்பது தொடர்பில் மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கமைய ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் தான் கலந்துரையாடி பொது விடுமுறை அறிவிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தற்போது பகிரங்க விவாதத்தை சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஒத்திவைப்பதாகவும் அதனை செய்ய முடியாது என்பதை இரண்டு தரப்பும் அறிந்திருக்க வேண்டும் எனவும் ஹெரின் பெர்னாண்டோ சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தோனேசியாவுக்கு உத்தியோகபூர்வ பயணமொன்றை மேற்கொள்ளவுள்ளார். இந்தோனேசியாவில் நடைபெறும் 10வது உலக நீர்மன்றத்தின் உயர்மட்ட கூட்டத்தில் பங்கேற்பதற்காக ரணில் விக்ரமசிங்க இந்த பயணத்தை மேற்கொள்ளவுள்ளார்.
இந்தோனேசிய ஜனாதிபதி ஜோகோ விடோடோவின் உத்தியோகபூர்வ அழைப்பின் பேரில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தோனேசியாவிற்கு பயணம் செய்யவுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த பயணத்தின் போது இந்தோனேசியாவில் எதிர்வரும் 18ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள 10வது உலக நீர் மன்றத்தின் உயர்மட்ட கூட்டத்தில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி பங்கேற்கவுள்ளார். அத்துடன் 20ஆம் தேதி நடைபெறும் உயர்மட்ட கூட்டத்தில் கூட்டுச் செழுமைக்காக நீர் எனும் துணைப்பொருளில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி உரையாற்றவுள்ளார். மேலும் இந்தோனேசிய ஜனாதிபதி உள்ளிட்ட உயர்மட்ட பிரதிநிதிகளுடன் ரணில் விக்ரமசிங்க இருதரப்பு பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபடவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
போர்க்குற்றங்களை அனைத்துலக நீதிமன்றத்தில் நிறுத்த முன்னிற்போம் என்கிறது தொழிற்கட்சி. பொறுப்புக்கூறலுக்கான வாக்குறுதியை ஸ்ரீலங்கா நிறைவேற்றாமை குறித்தும் விமர்சனம். திருமலை வெருகலில் சமூக செயற்பாட்டாளர்களை அச்சுறுத்திய ஸ்ரீலங்கா காவல்துறை இரவில் வீடு வீடாக சென்று கைது செய்வோம் எனவும் அராஜகம். மே 18 தமிழ் தேசிய துக்க தினமாக கடைபிடிக்குமாறு கோரும் அகத்தியர் அடிகளார் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் பங்கேற்குமாறும் அழைப்பு. உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவிற்கு வாக்களிக்காத இளைஞர் மீது தாக்குதல். ஜூன் 4க்கு பின்னர் மோடி பிரதமராக இருக்க மாட்டார் என ராகுல் தெரிவிப்பு. ரஷ்ய ஆதரவு சிலோவாக்கிய பிரதமர் மீது துப்பாக்கிச் சூடு. அரச கொள்கையை எதிர்த்த எழுத்தாளர் கைது.
இத்துடன் IBC tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.